அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை அள்ளியது திமுக கூட்டணி. தேனியில் மட்டும் தட்டு தடுமாறி ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். இருப்பினும் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்திருந்தால் மந்திரி பதவிகளை பெற்று ஃபைவ் ஜி, நிலக்கரி என படோடோபமாக இருந்திருப்பார்கள் திமுக எம்பிக்கள். அதற்கு வாய்ப்பில்லாமல் போனதால் ஓரிருவரை தவிர வேறு எந்த திமுக எம்பியும் லைம்லைட்டில் வரவே இல்லை. அது தவிர தமிழக திமுக அரசுக்கு எதிராக மக்களிடையே எழுந்துள்ள அதிருப்தி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் திறம்பட செயல்படாதது மற்றும் கடுமையான அதிருப்தி காரணமாக வரும் தேர்தலில் முக்கியமான பத்து எம்பிக்களுக்கு மீண்டும் போட்டியிட திமுக தலைமை வாய்ப்பு கொடுக்காது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த பத்து பேர் இவர்கள்தான். வேலூர் தொகுதி எம்பி கதிர் ஆனந்த், இவர் திமுக பொதுச் செயலாளரான துரைமுருகனின் மகன். கள்ளக்குறிச்சி எம்பி கௌதம் சிகாமணி, இவர் முன்னாள் திமுக அமைச்சர் பொன்முடியின் மகன். Tenkasi M P Dhanush M Kumar, Dharmapuri M P Senthilkumar, இவர் வடிவேல் கவுண்டரின் பேரன். Cuddalore M P T V R S Ramesh, Pollachi M P K Shanmuga Sundaram, Tirunelveli M P Gnana Thiraviyam, Salem M P S R Parthiban, Mayiladuthurai M P S Ramalingam, Dindigul M P P Veluchamy. நன்றி.